எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டர் அட பாவி அவன மட்டும் நம்பவே நம்பாத அவ ஒரு தேஞ்ச கார்பனர் நான் தேஞ்ச கார்பனா ஏமாட்டியாடி நான் கர்த்தம் காலே லேது கார்பனல நம்ம கரண்டே உண்டாகுது இப்ப இத பாத்தியா இத ரெண்டு கம்பி இத ரெண்டு கார்பன் இது அப்படி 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 டச் ஆயி படம் பளிச்சுது தெரியு அது ஏலா இப்ப இத கார்பன் வச்சுக்கயே இப்ப நான் உன்னை தொடுவேன் எப்படி இருக்குன்னு பாரு

உனக்கு பயந்துட்டே இந்த தியேட்டர்ல எல்லாம் கருப்பா வந்து உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க ஏமாந்த பொண்ணு கிட்ட நான் தான் தியேட்டர் ஓனருங்கிறது நான் தேஞ்ச கார்பனா நானே சும்மா நான் இங்க பாரு அந்த கும்பல பத்தி உனக்கு தெரியாது அவங்க எல்லாம் யூனியன் வச்சிருக்காங்க அவங்க ஊர் நாராம பாத்துக்குவாங்க ஆனா உன்ன நார அடிச்சுடுவாங்க என்ன அப்படி பேசுறீங்க எனக்கு தராதாரம் தெரியாது அதான் உன் தராதாரம் தெரியுது கூட தூக்குறதுல இருந்து ஒழுங்கா நடத்துக்க உன் நன்மைக்கு தான் சொல்றேன் என்னண்ண

உங்க அப்பா இந்த ஊர்ல மில்லு கட்டுறாரா கட்டுடுங்க கட்டுடுங்க ஆமா உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் சம்பளத்துக்கு நான் வேலை பாப்பனா நான் என்ன சாதாரணமானவனா எனக்கு இந்த ஊர்ல எக்கச்சக்கமா நிலபுரம் எல்லாம் இருக்கு அப்படியே எவ்வளவு நிலம் இருக்கு ஒரு 25 ஏக்கர் தேரும்ங்க அது மட்டும் இல்லங்க ஒரு 250 ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க அப்புறம் எங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி இப்படி சித்தப்பா பெரிய போற அஞ்சாறு பேருங்க அவங்களுக்கு புள்ள குட்டி இல்லீங்க அந்த சொத்து எனக்கு தாங்க இவ்வளவு சொத்து எவ்வளவு குடுத்து வச்சிருக்குதோ

எப்படா புட்டு சுத்துறது பெரிய அலை தானே ஓ அது மெச்சூர் அர்த்தமா இதெல்லாம் எனக்கு தெரியல அப்பா ரெண்டையும் முடிசா வாங்கிட்டு வந்துருப்பா ஏ ராயல் லுக்டா என் லைஃப் பிரச்சனைடா என் லைஃப் இல்ல ஓ என்னங்க உங்க அப்பா லேண்ட எதிரில் வாங்க சொல்லுங்க ஏமி சாமி அவசரமா வச்சாரா நான் வெளியில போகட்டுமா

சாமி அதான் இட கூட்டிட்டு இருந்தோம் அந்த வாசனைக்கு இந்த வாசனை எனக்கு தெரியாது உன் மேல அத்தரு சந்தனம் சவாது

சரி சரி இங்க நாரதோட இருக்கட்டு ஊர் நாரதுக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு ஏதே தாலி கட்டறதா ஏன் தகுதி என்ன அவ தகுதி என்ன என்னது தகுதியா என்ன நீ பெரிய ராய ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கற அவ ஒரு ஒன்றரை கப்பல் வச்சிருக்கா உங்களுக்கு கூட தகுதி பேதம் வந்துருச்சு நான் அரை டிக்கெட் கிழிச்சிட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள ஓடுற அவ பினாயில் தெளிக்கிறா ரெண்டு கழுதி ஒன்னா சேர கூடாதா அண்ணே இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறோம்னே இதெல்லாம் நீங்க பெருந்தன்மை கண்டுக்க கூடாது எது ஒரு பொம்பளை ஒரு நாள் தொட்டுட்டு நீ உட்டுவே அத நான் பெருந்தன்மை கண்டுக்க கூடாது பாத்தீங்களா ஒரு நாள் ஒரு பொம்பளை தொடர்றதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க எவ்வளவு பெரிய வசரத்தை பேசுறானுங்க இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டானா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறது எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை தாலி கட்டுறா சும்மா எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்க விளையாடாதீங்க வேற பொண்ணா பாத்தியா சட்டி தலையன் வேலையா கோபநாடி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும் முடியே யாரே சாமியா என்ன சாமி மூக்க பிடிச்சிட்டு வருது வாசனை மூக்க துளைக்குது இந்தியாவுக்கே இந்த ஏரியாவில இருந்தா சென்ட் தயாராகி போகுது போல ரெண்டு சாமி ரெண்டு ரெண்ட ரெண்ட சாமி இதே ஊடு ஓஹோ இதுக்கு பேரு தான் வீடா ஆமா சாமி வாங்க சாமி உள்ள உட்காந்தே பேசலாம் உட்காந்து பேசுறதா ஆமா மொத்தமா ரெண்டு பேர் ரெண்டும் பேசுறதுக்கு இடம் இல்ல வேணா ஒண்ணு செய்வோம் ரெண்டு பேர் படுத்துட்டு பேசுமா இல்ல சாமி ரெண்டு சாமி ரெண்டு அடிமை பெண் மாதிரி ஆகிட்டேன் கோசுண்டி சாமி கோசுண்டி சாமி

అట్లా పొండే పొండే మామిలంతా ఆ పక్క వెళ్ళు అవును అబ్బాయి గారు అద్ద్రో మన బేక రండి మంచి కూడా తీసుకోవాలి పెళ్ళి కూడా పిలువయ్యా పిన్నడా ఎందుకు అదంతా తెలియలే

கணவனே கண் கண்ட தெய்வம் கேள்விப்பட்டிருக்கியா என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா இதத்தான் கண்ணதாச எழுதியிருக்காரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு எனக்கு அமைஞ்சது இப்படி உனக்கு அமைஞ்சது பினாயிலும் ப்ளீச்சிங் பவுடர் தான் போ போட இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா நீ வாழ்க வாழ்க கவிஞ அந்த நேரம் அவத்தான் நான் கையில ஊடுச்சேன் ஏராசா என்ன நிலவு பிடிக்கலாம் குரங்கு வந்து நிக்குது உள்ள இருக்கு கண்ணாடி போட்டிருக்கியா வித்தியாசம் ஒரே கருப்பா இருக்கு நீ எல்லாம் கண்ணாடி போடுறனா ஒண்ணு வெள்ளையில போடு இல்ல மஞ்சள் போடு அப்பதான் தனியா தெரியும் அண்ணே இந்த கண்ணாடிக்கு பின்னாடி கண்ணு இருக்கும் காவியமே இருக்கு அது பல பேர் கண்ணு பட்டு என் கண்ணு போயி அப்புறம் அவ கண்ணு போயி பின்னாடி அவ வாழ்க்கை இல்லையா அதனால என் வைஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன் ஓ இது ஏ நிமிதிக்காக இல்ல அவ நிமிதிக்காக அப்படியா எஸ் சார் நீ போப்பா ஏ தெலுங்கார பொம்பள டேய் அங்க தூ அங்க தூ ஏமே இனிமே உன்ன வேலைக்கே வச்சுக்க மாட்டேன் உன் புருஷனுக்கு யார் கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தது அவன் கண்ணாடி போட்டுக்கிட்டு எப்படி இருக்கு தெரியுமா யானைக்கு நல்லண்ணெய் பூசுன மாதிரி மிருமிருன்னு இருக்கு நான் கிட்ட போய் பேச முடியல நாத்த அடிக்குது அவன மாதிரி எல்லாம் கண்ணாடி போட்டா என்ன மாதிரி டீசன்டா ஆளுங்க இந்த எப்படி கண்ணாடி போடுறது அப்போ எங்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கு இல்ல இந்த கண்ணாடிக்கு மரியாதை இருக்கு ஐயா நான் சாமி அவனே நான் மாட்டான் கோக்கனா நான் வாள் ரெண்டு என்னது ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சிட்டியா அம்மா உங்கட்ட பேசினா பல்லு பேடலாம் வலிக்குதே ஒரே கு இப்போ போட்டு பாருங்களேன் பின்னாடி இருந்த காதல் கதை எனக்கு தெரிஞ்சு போச்சு அந்த பினாயிலுக்கும் ப்ளீச்சிங் பவுடருக்கும் கருப்பு கண்ணாடி ஒரு கேடா என்ன சொல்லு அறுபது ஏக்கர்ல மில்லு நான் கண்ணாடியும் போடலாம் கார் வச்சுக்கலாம் என்ன எடுக்கிறதால என் கூட போட்டி போடுற நான் வேற நீ வேற இந்த லுக்கே ராயல் லுக்குடா போடா போய் டிக்கெட் கொடு சில்லறை கையாடல் பண்ணிடாத பாடுவா ஏ கை காலெல்லாம் நடுங்குது இல்ல இந்த மாதிரி சீன் எல்லாம் நான் படத்துல தான் பாத்துருக்கேன் நேர்ல இப்ப தான் அதான் தியேட்டர்ல யாருமே இல்ல இன்னே பயம் நீங்க ஒண்ணுங்க அந்த கரும்பண்ணி எங்காவது ஓரமா வந்து இந்த பாத்துறோம் ஆமா நிலத்தை எல்லாம் வித்திட்டீங்களா என்ன ரெண்டு நாள்ல வித்துறேன்

உள்ளதெல்லாம் கைடுவாரு இருக்க கூட்டிட்டு வரேன்